சொல்லப்படக்கூடிய ஹஜ்ரத் யூசுப் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிறிய வயதில் வஃபாத்தானாங்க. அவர்களுடைய உறுதி, அவர்களுடைய ஈமானுடைய அந்த உறுதி இருக்கிறது, நிறைய சம்பவங்கள் வரலாற்றில் சொல்லி காட்டுவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு மனிதர் அவங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் ஒரு பதட்டத்தில் இருக்கிறாங்க. இந்தியாவில் இந்திய முஸ்லீம்களில் சில பேர் பாகிஸ்தானுக்கு புறப்பட்டு போறாங்க, சில முஸ்லீம்கள் குழப்பத்தில் இருக்கிறாங்க, கடுமையான குழப்பமான நேரம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் டெல்லியில் நிசாமுத்தீன்ல ஹதரத் யூசுப் சார் ரஹமத்துல்லா அலை முஸ்லிம்களுக்கு அப்ப நம்பிக்கை ஊட்டுகிற விதமாக பேசினாங்க. அப்போ அவங்களுடைய பயானாத்துகளில் சொல்லுவாங்க, அல்லாஹ் தான் எல்லாத்தையும் செய்யறான், எந்த ஆட்சியாளர்களை கண்டும் பயப்படாதீங்க, ஆட்சியாளர்களால் நம்மால் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது, ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற பயான் அவங்க பேசுவாங்க. அவங்கள பற்றி தவறுதலாக அப்போது பிரதமராக இருந்த நேருவிடத்தில் சொல்லப்படுகிறது, டெல்லி நிசாமுத்தீன்ல யூசுஃப்னு சொல்லி ஒரு மௌலவி இருக்கிறாரு, அவர் ஒரு புது இயக்கத்தை தோற்றுவிக்கிற மாதிரி தெரியுது, ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்றார் போல் தெரியுது, நீங்க கொஞ்சம் அவரை எச்சரித்து வைங்க அப்படின்னு பிரதமர் நேருவிடத்துல சொல்லப்படுது. நேரு அப்போது இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களை அழைத்து, மௌலவி யூசுப் யாரு, அவர் என்னமோ முஸ்லிம்கள்ட்ட ஒரு புது பார்ட்டியை உருவாக்கிடுவார் போல் தெரியுது, அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சியை உருவாக்குவார் போல் தெரியுதுன்னு சொல்லி மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இடத்துல கேட்கிறார். அபுல் கலாம் ஆசாத் ரஹ்மான் அவர் ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த ஆலிம். ஏன்னா முஸ்லிம்களுடைய பெரிய பலவீனம் என்ன, நம்முடைய சமூகத்தில் தோன்றிய பல அறிஞர்களை பற்றி நாமளும் தெரியாமல் இருக்கிறோம். அபுல் கலாம் ஆசாதை பற்றி நாம ஏதோ புத்தகத்தில் ரெண்டு வரி படித்தாலே தவிர அவரை பற்றி நமக்கு தெரியாது. அவர் ஒரு பெரிய மகானவர். அபுல் கலாம் ஆசாத் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இல்லை இல்லை, மௌலவி யூசுப் வந்து ஒரு சிறந்த பேரறிஞர், அவர் முஸ்லிம்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார், நம்பிக்கை இழந்த மக்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் மீதான நம்பிக்கை ஏற்படுத்துகிறாரே தவிர முஸ்லிம்களை வந்து இந்திய நாட்டை தான் இருக்கணும், இந்தியாவிலிருந்து எங்கேயும் போகக்கூடாது என்று தான் அவர் சொல்றாரே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி யாரோ உங்களை தவறாக சொல்லியிருக்கிறாங்க, அப்படிப்பட்ட நபர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அரசாங்கத்துக்கு ஒரு தப்பான செய்தி போய்கொண்டே இருக்குது. இந்த நிலையில் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் ஒரு நாள் ஹதரத் யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஒரு தகவல் அனுப்புறாங்க, என்னை வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் பார்க்க வாங்க, நான் தான் அவங்கள சந்திக்க வரணும், நீங்கள் பெரிய ஆலிம், நான் நான் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன், அதனால் நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம என் வீட்டில் வந்து என்னை சந்திக்க வாங்க, உங்களோடு கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறாங்க. அவர்களும் வந்தாங்க, யூசுப் சாப் ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்தாங்க. இப்போ அபுல் கலாம் ஆசாத் சொன்னாங்களா, அரசாங்கத்துக்கு உங்களை பற்றி கொஞ்சம் தவறான செய்திகள் எல்லாம் போய்கொண்டிருக்குது, அதனால் உங்களுடைய பேச்சுக்களில் வெளிப்படுகிற சில வார்த்தைகள் அது அரசாங்கம் தப்பாக புரியுது, நீங்கள் கொஞ்சம் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் மாற்றிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ அவங்க ஹதரத் யூசுப் சாப் ரஹமத்துல்லா அலை கிட்டத்தட்ட அபுல் கலாம் ஆசாத் அவர்களுக்கு ஒன்றரை மணி நேரம் அல்லாஹ்வை தவிர யாரையும் பயப்படக்கூடாதுன்னு சொல்லி பயான் பண்ணாங்க. ஒன்றரை மணி நேரம் அங்கேயே உட்கார்ந்து அல்லாஹ் ஒருத்தனை தவிர யாரையும் பயப்பட தேவையில்லை, எந்த அரசாங்கத்தாலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு பயான் செஞ்சுட்டு அவங்க எஞ்சி வரும்போது அபுல் கலாம் ஆசாத் சொன்னாங்களாம், இவர் உள்ளத்தில் இருக்கிற நம்பிக்கை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, உலகத்தில் உள்ள எல்லா அரசாங்கங்களும் சேர்ந்தாலும் கூட இவரை ஒன்றும் செய்ய முடியாது, அத்தனை அரசாங்கங்களும் சேர்ந்தால் கூட இந்த மனிதருடைய நம்பிக்கை அசைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு பேரு தான் நர்பாக்கியம் என்பது. இந்த உள்ளத்தில் இருக்கிற அரசாங்கத்திலிருந்து மிரட்டல் வரட்டும், பயம் வரட்டும், இந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுல அவங்க அபுல் கலாம் ஆசாத்திட்ட பேசிட்டு அவங்க கீழே வருகிற போது நேரு வந்து அபுல் கலாம் ஆசாத்தை பார்க்கறதுக்காண்டி மேலே போறாங்க. ஆனா நேருவுக்கு தெரியாது இவர் தான் மௌலவி யூசுப் என்று, அவங்களுக்கு தெரியாது இவர் தான் நேருன்னு சொல்லி. பிரதமர் தான் அந்த காலத்துல, இன்றைக்கு இருக்கிறது போன்ற ஊடகங்கள் கிடையாது, தெரியாது இவர் தான் பிரதமர்னு சொல்லி. அவங்க கீழே இறங்குறாங்க, இவர் மேலே ஏறுறாரு, நேரு மேலே ஏறுறாரு. நேரு அபுல் கலாம் ஆசாத்திட்ட போய் சொன்னாராம், இந்த கீழே ஒரு மௌலவி சாப் இறங்கி போறாரு. வடநாட்டில் முஸ்லீம் அல்லாதவர்களும் கூட உலமாக்களை மௌலவி சாப்னு சொல்லுவாங்க. மௌலவி சாப் ஒருத்தர் கீழே போறாரே, அவர் யாரு அப்படின்னு சொல்லி. இப்போ அபுல் கலாம் ஆசாத் சொன்னாங்களா, அவர் தான் மௌலவி யூசுப் நிசாமுத்தீன்ல அவர் தான் பேசிட்டு இருக்கிறார், நீங்க யாரை பத்தி சொன்னீங்களோ தவறா சொன்னீங்களோ அவர் தான் அவர், ஏதாவது உங்கள்கிட்ட பேசினாரான்னு சொல்லி. இல்லை, எதுவும் அவர் பேசல. ஆனா அவர் என்ன பார்த்த பார்வை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அவருடைய பார்வையில நான் வந்து ஒரு நாய் பூனைக்கு கூட நிகரானவன் இல்லை போல் தெரியுது, அவ்வளவு கேவலமா என்ன பார்த்தாரு. ஹதரத் யூசுப் சாப் ரஹமத்துல்லாஹி அலைஹி நேருவை பார்த்த பார்வையை நேரு சொன்னார். அருமையானவர்களே, இந்த உள்ளத்தினுடைய இந்த பக்குவ நிலை இருக்கிறது, இதற்கு பேர் தான் சஆதத், இதற்கு பேர் தான் நற்பாக்கியம்.